மகாமக பெருவிழா தொடர்புடைய முதன்மை ஸ்தலமாக விளங்கும் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் சுவாமி கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளுள் ஒன்று ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானின் தெய்வீக நர்த்தன தரிசனத்தை உலக மக்கள் கொண்டாடி வணங்கும் நாள். மார்கழி மாதத்தின் பௌர்ணமி நன்னாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானின் தரிசனம் காண்பதை ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கிறோம். இந்த புண்ணிய நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் உள்ள நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுவது வழக்கம். பாஸ்கர சேத்திரம் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலக பிரசித்தி பெற்ற மகாமக பெருவிழா காணும் மாநகரம் என பல்வேறு பெருமைகளை தன்னகத்தே கொண்ட மகாமகம் பெருவிழா தொடர்புடைய 12 சிவாலயங்களில் முதன்மையான ஸ்தலமாக மங்களாம்பிகா சமேத ஆதி கும்பேஸ்வர சுவாமி திருக்கோவில் விளங்குகிறது. பல்வேறு சிறப்புகள் பெற்ற இவ்வாலயத்தில் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சிவகாமி சமேத நடராஜ பெருமானுக்கு திரவிய பொடி, மாப்பொடி, மஞ்சள் பொடி, பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 36 விதமான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கட நீரை கொண்டு கட அபிஷேகமும் நடைபெற்ற பிறகு சிறப்பு அலங்காரத்தில் அலங்கார தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.